Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு நாசமாக்கின அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு எழில் ரொம்ப ஆவேசமாக கிளம்புறாரு. மற்ற எல்லாருமே சேர்ந்து அவரை நிறுத்தி இங்கே பாரு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் எழில் கேட்குறதா இல்லை, அந்த கோவத்துலேருந்து வெளியவும் வரல. அப்போ தான் இனியா இருந்துட்டு, என்னோட வாழ்க்கையில் நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன், நீங்கள் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் திரும்பவும் அங்கே போய் வாழறதா இருந்தால் மட்டும்தானே நீங்கள் அவங்க கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கணும். அவங்க குடும்பத்தில் அவங்க பையன் அவங்க எப்படியா இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு. என்ன இனியா எதுவுமே நடக்காத மாதிரி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் எதுவுமே நடக்காததான் நினச்சிக்கிறேன், என் வாழ்க்கையில் எப்போவுமே நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, எனக்கு வேற யாருமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக சொல்லு இனியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, நான் நிதிஷை டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஆமாம், திரும்பவும் அவன் கூட வாழ போகிறதா இருந்தா தானே அவன் கூட நம்ம போய் சண்டை போடணும், இனியா சொல்கிறது சரிதான், இனி அவள் வாழ்க்கையில் அவளே முடிவெடுக்கட்டும், யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. கோபியும் அதே தான் சொல்கிறாரு. நீ என்ன முடிவெடுத்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், அதனால நீ என்ன வேணாலும் முடிவெடு, உன் வாழ்க்கையில் எது நல்லது எது சரி அப்படின்னு முடிவெடுக்கிற அளவுக்கு உனக்கு எல்லா பக்கமும் வந்துருச்சு இனியா அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அப்போ பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வர் இருந்துட்டு கொஞ்சம் யோசிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. செழியனும் பாட்டி சொல்கிறது தான் கரெக்ட், கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்ட்டு. என்ன யோசிக்க சொல்கிறீங்க, இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம எழில் வந்து ரெண்டு பேரையும் கேள்வி கேட்குறாங்க. அம்மாவும் அப்பாவும் சொல்கிறது தான் சரி, இனியா அவள் வாழ்க்கையில் அவளே முடிவெடுக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம எல்லாரும் துணை நின்றா போதும் அப்படின்னு எழிலும் சொல்லிடுறாரு. இப்போ இனியா இருந்துட்டு நான் அவரை டிவோர்ஸ் பண்ண போகிறேன், கூடவே அவங்க ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்காங்க, நானும் என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன், உங்கள் கூட இருந்தால் என்ன ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பேன் அங்கே இருக்கிறத விட அப்படிங்கிற மாதிரிலாம் இனியா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோபி வந்துட்டு ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது, அட்டன் பண்ணி பேசினதுக்கப்புறம் நிதிஷை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாரு சுதாகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எந்த கேஸும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக எல்லாத்தையும் மாற்றிட்டாரு, அவர்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது, அதை வச்சு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அவங்கள பற்றி நம்ம பேசினா டென்ஷன் தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரி இனியா சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பாக்கியா கிட்ட வந்து இனியா சொல்கிறாங்க, அம்மா நான் நாளைக்கு இருந்து ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு. வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் போகிறேன், எனக்கு வீட்டிலே இருக்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அதுக்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க, நீ ஏதாவது ஒன்று சொல்லுவ, அதுக்காக நீ நிதிஷ் கூட போய் வாழலாம் அப்படின்னு எல்லாருமே உனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, தயவு செஞ்சு நீ புலம்பாத, எதுக்காகவுமே நீ வருத்தப்படக்கூடாது, அம்மா உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வரலாமா சம்பந்தி அப்படின்னு ரொம்ப ரெஸ்பெக்டாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. வாங்க உள்ள அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. மற்றவங்க யாருமே அவங்கள ஒரு மனுஷங்களா கூட மதிக்கல அந்த அளவுக்கு. அதுவும் பாக்கியாவும் கோபியும் அந்த வீட்டுக்கு போனப்ப கெட் அவுட் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி அவர் ரொம்பவே அவமானப்படுத்தினாரு. ஸோ அதவே நினச்சிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும். இப்போ என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க நீங்கள், இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க, எங்கள் வீட்டோட கடைக்குட்டி செல்லக்குட்டி அவளை தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப செல்லமாக பாசமாக வளர்த்தோம், எங்கள் வீட்டோட கடைசி குழந்தாவ அப்படின்ட்டு. ஆனால் அவளோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு நாசம் பண்ணியிருக்கீங்க, உங்களை நம்பினதுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு கத்துறாங்க. அம்மா எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமாக பேசுகிறாரு சுதாகர். ஈஸ்வரிக்கு எப்படி பேசினா அப்படியே அவங்க மெல்ட் ஆகிடுவாங்களோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் வந்து நியாயம் கேட்டதுக்கு நீங்கள் எங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. எங்கள் பையன் தப்பு பண்ணான்னா உங்கள் பொண்ணும் தப்பு பண்ணியிருக்கான்னு அவமானப்படுத்தி அனுப்புனீங்கல்ல, அப்புறம் இது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. அப்போது நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு பண்ணாத துரோகத்தையா என் பையன் பண்ணிட்டான், அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி திரும்பவும் இங்கே வரீங்க? அதே மாதிரி தான் உலகத்தில் தப்பு பண்ணாமல் யாருமே கிடையாது. அந்த தப்பை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். என் பையன் சரி ஆயிடுவான், அவனை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனி அவன் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, அவன் நல்லா பார்த்துப்பான் இனியாவை, நீங்கள் தயவு செஞ்சு இனியாவை வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஈஸ்வரிக்கு கொஞ்சம் அனுப்பலான்னு தோணுது, ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாக்கியாவும் கோபியும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. பசங்க யாரையும் பேச வேண்டாம்னு சொல்லிடுறாங்க, இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு. அப்போது நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு சரி அது எதுவாக இருந்தாலும் இப்போவே நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அவங்க மனசு மாறுவாங்களா, கொஞ்சம் டைம் கொடுங்க, இனியாவுக்கும் புரியும்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், தயவு செஞ்சு இப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு, உங்கள் வார்த்தையை நம்பி தான் நாங்கள் கிளம்பி போகிறோம் அப்படின்னு நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது இனியா இருந்துட்டு நான் இந்த வீட்டில் உங்களுக்கு எல்லாருக்கும் பாரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை யாருடா அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு இனியாவும் சரி பாக்கியாவும் கோபியும் கேட்குறாங்க. அப்போ ஈஸ்வர் இருந்துட்டு இங்கே பாரு இனியா, பாரமாக இருக்கேனா, எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு, அதாவது நான் 3 நேரம் சாப்பிட்றதுக்கு நான் சம்பாதிச்சு கொடுத்துட்றேன், இந்த வீட்டில் கூட எனக்கு இருக்க உரிமை இல்லையா, இந்த மாதிரி ஏகவாசனம் பேசுகிற பொண்ணுங்க எல்லாம் புருஷன் வீட்டில் வாழ்கிறதுக்கு போகிறதுக்கு அதாவது போக முடியாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிற காரணங்கள் தான், மற்றபடி இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது, நீ படிச்சிருக்க, தெளிவாக யோசி, உனக்கு எந்த வாழ்க்கை முக்கியம்னு அப்படின்றாங்க. அதான் சொல்லிட்டீங்கல்ல பாட்டி, நான் தெளிவாக தான் இருக்கேன், நான் வந்து அந்த ஆளை டிவோர்ஸ் பண்ண தான் போகிறேன், அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரையும் நான் மதிக்க மாட்டேன், ஃபர்ஸ்ட் அது ஃபேமிலியே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் இனியா சொல்லிடுறாங்க. அவங்க பாட்டு கிளம்பி ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பாக்கியா இருந்துட்டு அவள் நாளைக்கு இருந்து அவள் ஆஃபீஸ்க்கு போகட்டும், அவள் வேலையை அவள் பார்க்கட்டும் அப்படின்னு, யாரெல்லாம் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க, எப்படியெல்லாம் நோகடிப்பாங்க தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே வருத்தப்படுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இனியாவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை அவள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவள் இங்கேருந்து நம்ம எல்லாரும் பேசுகிறதையும் அவளுக்காக அனுதாபப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறதையும் அவள் விரும்பவே மாட்டா எப்போவுமே, அதனால அவள் போகட்டும், எல்லாத்தையும் பார்க்கட்டும், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவளுக்கு தைரியம் இருக்கு, அவள் பக்கம் நியாயமும் இருக்குது, அதனால அவள் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க.
தைரியம் இருக்கு.
இதை கேட்டு இனியா ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக ரூம்குள்ளே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோபி இருந்துட்டு, ஆமாம் நீ சொல்கிறது ரொம்ப கரெக்டு, அவள் இஷ்டப்படி அவளை விட்டுடலாம், இனி அவள் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வச்சுட்டா. அதுதான் இப்போ அவள் நம்மளை கேள்வி கேட்குறா, நீங்கள் தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கீங்க, இப்போ சொல்லுங்க நான் என்ன பண்ணட்டோன்னு. அன்னைக்கு குழந்தை என்கிட்ட கேட்கும்போது அப்படியே செத்து போயிடலாம் போல இருந்துச்சு. என் பிள்ளையோட வாழ்க்கையை நான் இந்த அளவுக்கு நாசம் பண்ணியிருக்கேன், சத்தியமாக இந்த மாதிரி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. கோபி, இனியா நல்லா இருக்கட்டும்னு ஒரு முடிவெடுத்த அது தப்பாக போயிருச்சு, பரவாயில்ல, அதை ஏதாவது பண்ணி சரி பண்ண முடியுமான்னு நம்ம யோசிப்போம் அப்படின்னு. வாய்ப்பே இல்லாத நீங்கள் அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கவே இருக்காதீங்க, தயவு செஞ்சு. அவங்க என்னதான் மாறிட்டாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அது நல்லது, உங்கள் பிள்ளை விஷயத்துல நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதே தான் அப்படின்னு இனிய வாழ்க்கையில் நீங்கள் தலையிடவே கூடாது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாத்தியடா கோபி, பாக்கியா எப்படி பேசுகிறான்னு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவ சொல்கிறதும் சரிதானம்மா, நம்ம ரெண்டு பேரும் தானே அவள் வாழ்க்கையை இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டோம், நம்ம இனிமேல் அதில் எதுவும் கருத்து சொல்லக்கூடாது, நமக்கு அந்த தகுதியை இழந்துட்டோம் அப்படின்றது நமக்கே தெரியுதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சா சரி அப்படின்னு பாக்கியா ரூமுக்கு போயிடுறாங்க. இனியா கிட்ட பேசுகிறாங்க. இனியா, நாளையிலேருந்து நீ ஆஃபீஸ்க்கு போ, உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதாவது உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வருத்தமாக இருந்தாலும் சரி, அதை அம்மா கிட்ட ஷேர் பண்ணு. உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை தாராளமாக தைரியமாக பண்ணு. நீ என்ன பண்ணாலும் உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு. நான் சும்மா வார்த்தைகள்லாம் சொல்லலை, உனக்கு ஆறுதலுக்காகவும் சொல்லலை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. உனக்கு புரியுதில்ல அம்மா, நான் உன் கூட இருப்பேன்னு நீ நம்புறல்ல அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாம்மா, இனி நான் உன்னை தவிர வேற யாரையும் பெருசாக நம்ப போகிறதில்ல அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. இனி ஆஃபீஸ்க்கு போயிருக்கிற விஷயம் நிதிஷ்க்கு தெரியுது. அவர் இருந்துட்டு நம்ம சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, இனி ஆஃபீஸ்க்கு போயிருக்கா, அவளை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. நீ திரும்ப திரும்ப அவகிட்ட போய் பேசு, அவகிட்ட பேசுனா கண்டிப்பாக அவளோட மனசு இலகும், எப்படியாவது அவளை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடு, அதுக்கப்புறமா எல்லா சொத்தையும் நான் உன் பேரில் எழுதி வச்சிடுறேன், கண்டிப்பாக நீ பொறுப்புள்ளவனா மாறணும், அதுதான் முக்கியம் நிதிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்ட்டு நம்ம நிதிஷ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு காரணம் சொத்து, சொத்தெல்லாம் அவரோட பேருக்கு வரணுங்கிறதுக்காக தான் நிதிஷ் வந்து இனியாவை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஆஃபீஸ்க்கே போய் நான் இனியாவை பார்க்கணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் கேட்குறாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இனியாவும் கொஞ்சம் பிஸியாக, நிஜமாவே பிஸியாக இருக்கிறதுனால தான் வரதுக்கு லேட் ஆகுது, ஆனால் வேணும்னே காக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலைமையில இனியா இப்போ இங்கே வரணும், நான் அவளை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இனியா ஒர்க்கை முடிச்சுட்டு அவங்க டோரை ஓப்பன் பண்ணி வெளியே வரும்போது நிதிஷ் இப்படி கத்திக்கிட்டு இருக்காரா, அதனால இனியாவுக்கு கோவம் வந்துடுது. இவர் திருந்தவே மாட்டாரு, இவர்கிட்ட நம்ம எதுக்கு பேசணும், அதான் டிவோர்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு. ஆனால் அவங்க கிட்ட நம்ம இன்னும் சொல்லலை, ப்ராப்பரான வக்கீல் நோட்டீஸ் நம்ம அனுப்பிடலாம் அப்படின்ட்டு இனியா நிதிஷை மீட் பண்ணாமல் உள்ளே போயிடுறாங்க. நிதிஷ்க்கு பயங்கர கோவம். அதுக்கப்புறம் எங்கே இருக்க, அதாவது எங்கே போவாங்க அடுத்து அப்படின்ட்டு அவங்களாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இனியா பார்த்தீங்கன்னா அவங்களோட மெஸ்ஸுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ஆகாஷம் வராரு. இந்த விஷயம் தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு, எதனால் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. அவங்க கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு இனியா பேசவும் செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் நிதிஷ் காரில் அந்த வழியே போகும்போது பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. காரு ஒரு ரவுண்டு போகிறாரு. திரும்ப இந்த பக்கம் வரும்போதும் அவ்வளோ நேரம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு பொசசிவ்னஸ், எப்படி பார்த்தாலும் இனியா என்னோட ஒய்ஃப் தானே, அவன் கூட இவ எதுக்கு பேசணும் அப்படிங்கிறது. அதனால அவர் கோவப்படுறாரு. காரை விட்டு இறங்கி நேராக போய் அங்கே நிற்கிறாரு. அவங்க ரெண்டு பேர் கூடயும் சண்டை போடுறாரு. நீ எதுக்குடா இவ கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு. இனியா வா போகலாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு இனியா சொல்லும்போது, நீ ஏன் வரமாட்ட, நீ என் கூட தான் இருக்கணும், நீ என் கூட தான் வாழணும், நான் தான் உன் புருஷன், நீ என்னோட ஒய்ஃப், அது ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்கா என் கூட வா, இவ கூட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இனியா வரமாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அப்போது ஆகாஷ் இருந்துட்டு ப்ளீஸ் அவங்களோட கையை விடுங்க அப்படின்னு முன்னாடி வந்து பேசுகிறாங்க. நீ யாருடா பேசுறதுக்கு அப்படின்னு ஆகாஷை கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சிடுறாரு நிதிஷ். அதுக்கப்புறம் பிடிச்சி தள்ளியே விட்டுடுறாங்க. ஏதோ சத்தம் கேட்குதுன்னு உள்ளே இருந்து நம்ம செல்வி பாக்கியெல்லாம் ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இவர் என் கூட வர சொல்லி டார்ச்சர் பண்ணுறாருமா அப்படின்னு கேட்குறாங்க. இனியா சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே இப்போ நீ என் கூட வந்து தான் ஆகணும், யார் தடுத்தாலும் நான் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகாமல் விட போகிறதில்ல அப்படின்னு டார்ச்சர் பண்ணுறாரு, ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அப்போது நம்ம நிதிஷ் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லும்போது பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. முதல்ல அவள் கையை விடு, எதுக்கு நீங்கள் வந்த, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இனியா உன் கூட இனி வரமாட்டா, உன் கூட வாழ மாட்டா, உனக்கு ப்ராப்பராக வக்கீல் நோட்டீஸ் நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம், சீக்கிரமாகவே உங்கள் வீட்டுக்கு வந்துடும், அதில் சைன் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பு, நான் உங்ககிட்ட டிவோர்ஸ் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நிதிஷ் ஒரு மாதிரி அவமானமாக ஆயிடுது, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடி இப்படி பேசிட்டாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவருக்கு அவமானமாகவே இருக்கக்கூடாது, ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுனால அமைதியாக போயிடுறாரு. இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. இனியாவை எதுக்கு இப்படி டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம செல்வி, பாக்கியா, ஆகாஷ் எல்லாருமே இதை பற்றி நம்ம பேச வேண்டாமே அப்படின்ட்டு, இனியா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் இதே டாக் தான் போயிட்டுருக்கு. பயங்கரமாக ஆவேசப்படுறாங்க. எதுக்காக இந்த மாதிரி அந்த பையன் வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்ட்டு செழியன் எழில் எல்லாருமே கோவப்படுறாங்க. இப்போவே நம்ம போய் கேட்கலாமா, கேட்டால் தான் சரியாக வரும், நம்ம கேட்க மாட்டோங்கிறதுக்காக தானே அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எழிலோ சொல்கிறாரு. அப்போ கோபி இருந்துட்டு, ஆமாம் இந்த விஷயத்த நான் ஆரம்பத்திலேயே பேசியிருந்திருக்கணும், பேசாமல் விட்டால அது என்னோட தப்பு தான், இப்போவே நான் போய் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு கோபி கிளம்புறாரு. அப்பா நானும் வரேன் அப்படின்னு செழியன் கிளம்புறாரு. எழிலும் கூட போகிறாரு. அங்கே எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், எதுவும் தேவையில்லாமல் கையெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான், நான் எதுவும் பண்ண முடியாதுமா, அவங்க மேலே நான் ஏற்கனவே கொலை வெறியில் இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா நீ போகாதடா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் போவேன், கண்டிப்பாக அவன் மேலே ஒரு அடியாவது விழணும் என் கையால் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழில் கிளம்பி போகிறாரு. இப்போ இவங்க 3 பேரும் அங்கே போகவும் என்னாச்சு என்ன வாங்க வாங்கன்னு ஃபர்ஸ்ட்டு வந்து ரெஸ்பெக்டாக நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு கொஞ்சம் கோவமாக ரூடாக பேசுகிறாரு. அப்போது எதுக்காக இனியாவை பார்க்க வந்த, அடிக்கடி எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ணுற, அவளுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, நாங்களும் உங்களை டிவோர்ஸ் பண்ண போகிறோன்னு சொல்லியாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு அவளை அடிக்கடி நீங்கள் பார்க்க போகணும், எதுக்காக உங்கள் பையன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நியாயம் கேட்குற மாதிரி ரொம்ப பொலைட்டாக தான், அதாவது அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு கோபி. ஆனால் அதுக்கு அங்கே ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் இனியாவை பார்க்க தான் செய்வேன், உங்களால் என்ன பண்ண முடியும், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக நடந்துக்கிறாரு நிதிஷ். நம்ம எழிலுக்கு கோவத்தை பொறுத்துக்க முடியல, கையை வச்சிடுறாரு, நிறைய அடிக்கவும் செய்கிறாரு. எல்லாரும் வந்து தடுத்து ரெண்டு பேரையும் பிரித்து விடுறாங்க. வீடு தேடி வந்து அடிக்கிறீங்க, என்ன ரவுடிசம் பண்ணுறீங்களா அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. நம்ம சுதாகருக்கு முகமே இல்லை பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அவன் அவனோட ஒய்ஃபை போய் பார்ப்பான், பேசுவான், அதுக்கு அவ பதில் சொல்லட்டும், நீங்கள் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க, என்ன இதெல்லாம் அசிங்கமாக தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு. அசிங்கத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு செழியன் கேட்குறாரு. நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா, சி நீங்கள்லாம் மரியாதைக்குரிய ஆளே கிடையாது, இவ்வளோ மோசமான ஒரு குடும்பமாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு. தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க, அவன் அவன் ஒய்ஃபை பார்க்க வரதா செய்வான், உங்களுக்கு என்ன அதில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே கோபிக்கு கோவம் வருது. யார் ஒய்ஃபு, ஒய்ஃப்னா என்ன மீனிங்னு தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஃபேமிலினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களா, கட்டின ஒய்ஃபை விட்டுட்டு அதுவும் இந்த மாதிரி தோளுக்கு மேலே வளர்ந்த பசங்க கல்யாணமாகி பேர குழந்தை எடுக்க வேண்டிய வயசில் முன்னாள் காதலியை தேடி போனவர் தானே நீங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு கோபியால் பதில் சொல்ல முடியாது. அது என்னோட பர்சனல் அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் அது நிதிஷோட பர்சனல், நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, நீங்கள் ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நான் பேசக்கூடாது, என் பொண்ணை கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு. அதான் திருப்பி கூப்பிட்டு போயிட்டீங்கல்ல, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே விடுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், இப்போ நீங்கள் பேசக்கூடாது, இனியா இங்கே வர்ற வரைக்கும் நீங்கள் எங்களை எதுவுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன், இனியா இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டால அப்புறம் எதுக்கு அவளை பார்க்க வரணும் அப்படின்னு. அவன் அவன் ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறான், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. சந்திரிகா என்ன பேசினாலும் அவங்க கிட்ட ஒழுங்கான பதில் இல்லை அப்படிங்கிறது சுதாகருக்கு நல்லாவே தெரியுது. ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்காரு. நான் உங்களை எங்கே மீட் பண்ணணுமோ அங்கே மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் தயாராக இருக்கோம் அப்படின்னு எழில் சொல்கிறாரு. வாங்க போகலாம் அப்படின்னு மூணு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கணும், எதுக்காக இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சந்திரிகா கிட்ட கேட்கும்போது, என்ன நீங்கள் எல்லாத்துக்கும் பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்கிறீங்க, இதே உங்கள் பையனாக இருந்தால் நீங்கள் இப்படி பேசியிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிதிஷ் நம்ம பையன் அப்படின்னு, ஆனால் ஏதாவது ஒரு கோபத்தில் வார்த்தை விடுறீங்கல்ல உன் பையன்னு, அப்போதானே தெரியுது நீங்கள் உங்கள் மனசில் என்னவா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எங்களான்னு அப்படின்றாங்க. இங்கே பாரு சந்திரிகா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால இங்கே எதுவுமே மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நானும் சொல்கிறேன், அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, டைரெக்டாக கமிஷனர் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, இவனும் தானே போய் அங்கே பிரச்சனை பண்ணா அவங்க கிட்ட எல்லாம் அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு. ஆதாரம் இருக்காமையா இருக்கும், அவங்க மிஸ் கிட்ட போய் அந்த பொண்ணுக்கிட்ட வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டுருக்கான், கையை பிடிச்சி இழுத்துருக்கான், அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்களான்னு. நீங்களா இப்படி பேசுகிறீங்க, அவ்வளோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் எவ்வளோ பிரபலமான இடம் அது, அங்கே நிதிஷ் அரெஸ்ட் பண்ணாங்க, இந்த கேஸ்லேயே ஒன்றும் இல்லாமல் அவனை வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயமா? அவங்களெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சா உங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம், ஆனால் நிதிஷ்ங்கிறதுனால தானே கேஷுவலாக இருக்கீங்க, இதே உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது இருந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டெப் எடுத்திருப்பீங்க அப்படின்னு சந்திரிகா கோவம் விட்றாங்க. சரி ஓகே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஆனால் நான் இல்லை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு. அதானே நீங்கள் எங்கே இதுக்கு ஸ்டெப் எடுக்க போகிறீங்கன்னு. சந்திரிகா புரிஞ்சுக்கோ, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா கண்டிப்பாக அவங்க திருப்பி ஏதாவது பண்ணுவாங்க, நீ வந்து உன் பையனுக்காக ஒரு ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அது ஃபஸ்ட்டு எடுப்பாங்க, அதுக்கப்புறம் மேலே நான் யார்கிட்ட என்ன பேசணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம சந்திரிகா போயிட்டு நேராக கமிஷனர் ஆஃபீஸ்லேயே அவங்கள கூப்பிட்டு விசாரிக்க சொல்லியும் நேராக வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி என் பையனை அடிச்சாங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால இவங்க வீட்டில் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இனியாவோட இந்த நிலைமையை நினச்சி எல்லாருமே வருத்தத்தில் தான் இருக்காங்க. இந்த பிரச்சனையினால இன்னும் இயல்பு வாழ்க்கைக்கு யாரும் வரலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படி ஒரு மனநிலைமையில இருக்கிறவங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரச்சனையில் திரும்பவும் இழுத்து விடுறாங்க சந்திரிகா. கோபிக்கு ஃபோன் கால் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஓகே அப்படின்ட்டு வைக்கிறாரு. என்னாச்சு, யார் ஃபோனில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து தான் ஃபோன் வந்துச்சு. நான் பாக்கியா அப்புறம் செழியன் எழில் 4 பேரையும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காங்க, ஏதோ விசாரிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்த கோபி சொல்லும் போதே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அவங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், பொதுவாக நம்ம தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அந்த விஷயத்துக்கு அப்படின்றாங்க. நம்ம தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த திமிரில் தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன கெட்டு போச்சு, நடந்த எல்லாத்தையும் சொல்லுவோம், அவங்க பக்கம் இருக்கிறத அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. இல்லை, நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நேராக போய் நிதிஷ் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து வைப்போம் அப்படின்னு. நிதிஷ் மேலே மட்டும் இல்லை, சுதாகர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி சீட் பண்ணி கல்யாணம் பண்ணினதுக்கு அப்படின்றாங்க. இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு நிதிஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எதனால இவங்க 2 பேரும் பிரிஞ்சிருந்தாங்க, அவங்க ஒய்ஃபை அவர் கூப்பிட வந்தது என்ன தப்பு அப்படின்னு கேட்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கலாம் அடிஷ்னலாக. பட் ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது நிதிஷ் வந்து இனியாவை டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்னு தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதுவும் விமன் லேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் தான் அவங்க கேட்குற கேள்விகள் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒருவேளை பாக்கியா பயப்படுறாங்க, ஃபஸ்ட்டு நமக்கு யாரும் இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு. அதனால அந்த கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே எல்லாமே நார்மல் ஆகுது, அவங்கள ஒழுங்காக நடத்துகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சுதாகருக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு அதை விட அதிகம் தான் பாக்கியாவுக்குன்னு சொல்லணும். ஏன்னா செழியனோட விஷயத்துல மினிஸ்டர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல வந்து பாக்கியா ஒரு ஹெல்ப் கேட்டாங்க இவங்க ஃபேமிலிக்காக அப்படின்னா கண்டிப்பாக அந்த மினிஸ்டரே ஆஜராவார் அப்படிங்கிறது தான் விஷயமே. இந்த இடத்துல நம்ம பாக்கியா வந்து கவுன்சிலரை மட்டும்தான் கூப்பிடுறாங்க. அவங்க வந்து பேசினதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க கேட்கும்போது சுதாகரை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் நிதிஷாவது வரணும் அப்படின்ட்டு இவங்க சைட்ல இருந்து கேட்குறாங்க, அதாவது இனியா சைடில் பாக்கியா சைட்ல இருந்து. அதனால அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டா நாங்கள் ஏற்கனவே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அவங்கள விசாரிக்கிறதுக்காக வர சொல்லியிருந்தோம், அதுக்கப்புறம் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்களுக்கு ப்ரெஷர் வருது. ஆனால் அந்த கவுன்சிலர் இருந்துட்டு பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுங்க, அப்படி இல்லைன்னா மினிஸ்டர் சொன்னால் எடுப்பீங்கல்ல, நான் மினிஸ்டருக்கு கால் பண்ணி கொடுக்குறேன், பேசுகிறீங்களா அப்படின்றாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறோம், ஆனால் இதனால் வர்ற பிரச்சனையே அப்படின்ட்டு அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், இதனாலெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க பக்கம் தான் தப்பு இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த சுதாகரை கூப்பிட்டு விசாரிங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய கேஸ்ல இருந்து நிதிஷை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாரு எதுவுமே இல்லாமல் அப்படின்றது தான் வந்து சுதாகருக்கு பெருமையே. அதுதான் திருப்பி திருப்பி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போது அவங்க தேவையில்லாமல் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இவங்க ஆப்போசிட்டாக திரும்பி நிற்கும் போது கண்டிப்பாக நிதிஷையும் சுதாகரையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போதோ இல்லை இனியாவை விசாரிக்கும் போதோ இந்த விஷயம் அவங்க ட்ரக்ஸ் எடுத்துறது, அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணது, பேசினது, தள்ளி விட்டது, இது எல்லாத்தையும் வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது நிதிஷ்க்கு தான் பிரச்சனையே. அதை பற்றி யோசிக்காமல் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போது இனியா சைட்லேருந்து இவங்க என்னெல்லாம் அனுபவிச்சாங்களோ பிரச்சனையை அது எல்லாத்தையும் இவங்களும் சொல்கிறாங்க. அப்புறம் தான் சுதாகரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்க. இனியா எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்ல விதமாக தான் இருந்தா, நல்லா தான் இருந்தா, அவ்வளோ பெரிய ஃபேமிலியிலேருந்து இனியா வேலைக்கு போகிறேன்னு சொன்னதுக்கு கூட நான் வேண்டான்னு சொல்லலை, போன்னு தான் சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு தான் இதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்க தெரியல. எவ்வளோ பெரிய ஃபேமிலியில் நான் அவளை ஜஸ்ட் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து என் பையனுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அவங்களுக்கு எங்களோட வேல்யூ தெரியல. வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் சரி போகட்டும், அவள் படிச்சிருக்கா, அவளுக்கு பிடிச்சது செய்யட்டும்னு நினச்சா. ஆனால் அவள் அவளோட முன்னாள் காதலன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தா. அதை என் பையன் பார்த்ததுனால தான் ட்ரக்ஸ் எடுக்கவே ஆரம்பித்தான். அதுதான் பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டர் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிற விஷயமா? இதெல்லாம் உங்களுக்கே சரியாக இருக்கா? என்னமோ பெரிய பிஸ்னஸ்மேன்னு சொல்கிறீங்க, ஒரு ரொம்ப சீப்பான ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே, அதுவும் பெருந்தன்மையாக வேலைக்கு அனுப்புவீங்க, ஆனால் யார் கூடவும் பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னா எதார்ச்சியாக கூட அவங்க அந்த பையனை பார்த்து பேசியிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் அதை தப்பாக எடுத்துக்கிறீங்க? பட் அதுக்காகலாம் ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தணும்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக சுதாகர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.